இங்க பாருங்கள், ஃபுல் ஹேண்டு. இது வந்து ஃபுல் ஹேண்டு உள்ள இந்த மாதிரி அந்த ஷர்ட்டெல்லாம் ஜஸ்ட் வந்து 100 ரூபாய்க்கு. 100 ரூபா தானே, நம்ப முடியல. இது 100 ரூபாயா? 640 ரூபாங்க. 640 ரூபா. இது வந்து 100 ரூபான்னு சொல்கிறாங்க. என்னாலே நம்ப முடியல. டிஷர்ட்டு உள்ள வெளியே சட்டை, இது ரெண்டுமே சேர்த்தே 100 ரூபா தான். இந்த 560 அப்படின்னா உங்களுக்கு 270 அந்த மாதிரி வரும். 10 வயசு வரைக்கும் போட முடியும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 500 அந்த மாதிரி இருக்குது. இது வந்து 50% ஆஃப் இருக்குது. இது ஆக்சுவல் ரேட்டு 525 ரூபா. ஆனால் aadi ஆஃபருக்கு வந்து 100 ரூபா கொடுக்குறாங்க. உண்மையிலேயே aadi ஆஃபர்னால் இதுதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் வந்து 100 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து 200 ரூபா. பாருங்கள், 100 இதுக்கான பேண்ட்டும் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து 200 ரூபா தான். இங்கே இது வந்து 200 ரூபா. இது 200 ரூபான்னா முடியும். பாருங்கள், நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு 200. இது வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே போட்டுக்கலாம். சுடிதாரு 300 ரூபா தான். ஷாலும் வந்துடும், டாப்ஸும் வந்துடும். 300 ருபீஸ். இதுக்கு வந்து பேண்ட்டும் ஷாலும் இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், XXL இந்த சைஸில் டாப்ஸு. இங்கே பாருங்கள், இந்த டாப்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஜஸ்ட் வந்து 300 400 அந்த மாதிரி ரேஞ்ச் இது. இது எல்லாமே இப்போ aadi ஆஃபர்னால 100 ரூபா. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆலியா கட்டிங் டாப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 350 ரூபாயா. ஆனால் இது வந்து 290க்கு கொடுக்குறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ப்ளூ. ஸோ இந்த மாதிரி லெக்கின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு 100 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்கு.
எனக்கும் அதே 100 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா?
ஹலோ, நீங்கள் எங்கே இந்த பக்கம்?
ஹாய் Madurai kadaigal வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாய்.
ஸோ இவங்க வந்து Madurai தமிழச்சி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாடி இவங்க கிரேசி தமிழச்சி, இப்போ Madurai தமிழச்சி.
எல்லாரும் தெரியாது.
உங்களுக்கு 190 ரூபாய்க்கு சூப்பர் பிளாசோ இருக்குது. இது பாருங்க, அது காப்பர் ஜரி இருக்கு பாருங்க. இது எல்லாமே 250 ரூபா தான். 1700 1800 அந்த மாதிரி இருக்கிற இந்த புடவைகளுடைய aadi offer பார்த்தீங்கன்னா 35% வந்து தள்ளுபடி பண்றாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 50% வந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க.
இதில் வந்து ஃபேன்சி பட்டு, ஃபேன்சி பட்டில் வந்து ஆரி ஒர்க்கோட ஆர்ட் பண்ணியிருக்காங்க.
இதுக்கானது வந்து இங்கே ஷெல்ஃப்ல வந்து நல்லா குவிஞ்சு கிடக்கு பாருங்க. ஸோ யூனிஃபார்ம் சேலை நீங்கள் வந்து பஞ்சம் இல்லாமல் நீங்கள் 30 பேரா 40 பேரா இல்லை 100 பேரா நீங்கள் எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். மொத்தமாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Vasavi டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கோம். ஃபுல்லாக வந்து Vasavi Textiles. இது எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம Madurai யில் Keelavasal Bus stop ல இருக்குங்க. Keelavasal Bus ஸ்டாப்லன்னா Keelavasal Bus ஸ்டாப்லேயே தான் இருக்கு. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து மக்கள்லாம் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயே நம்ம பில்டிங் இருக்கு, 4 தளம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த Vasavi டெக்ஸ்டைல்ஸ்ல உங்களுக்கு எல்லா விதமான சேலைகள் எல்லாமே கிடைக்குது. அது போக குழந்தைகளுக்கான readymades, அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கான டாப்ஸு, லெகின்ஸு அந்த மாதிரி ஐட்டங்க எல்லாமே இங்கே கிடைக்குது. அது போக ஸ்பெஷலாக சூப்பராக வந்து 100 ரூபாய்க்கு டாப்ஸு, சின்ன பசங்களுக்கான ட்ரெஸ்ஸு இதெல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு பீஸ் நீங்கள் ஒரு செட்டு அப்படியே வாங்கலாம், 100 ரூபா தான். அந்த மாதிரி aadi offer இங்கே போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம் வாங்க. அது போக உங்களுக்கு சேலைகளுக்கான ஆஃபரும் இருக்குது, அதுவும் இந்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து offer தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
இது வந்து ஏற்கனவே இவங்க போட்டது தான். இது வந்து ஜஸ்ட் வந்து 100 ருபீஸ், 100 ரூபாங்க. இந்த ஷர்ட் வந்து 100 ரூபா. இது வந்து ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் போடுற எல்லா பசங்களுக்கும் வந்து ஜஸ்ட் 100 ரூபா போட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்ம ஆஃபருங்க இது. இது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா 370 ரூபா. 370 ரூபா ஐட்டம் ஜஸ்ட் 100 ரூபா தர்றாங்க. இது வந்து aadi offer. கிளாத் வந்து சூப்பர் கிளாத்து, அருமையான கிளாத்து. நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பிடித்தால் மட்டுமே நீங்கள் வாங்கலாம். ஆனால் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள். 100 ரூபாய்க்கு அருமையான ஷர்ட், சூப்பர் ஷர்ட் பாருங்கள். ஒவ்வொரு ஷர்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். அருமையான ஷர்ட் 100 ரூபா பாருங்கள். டிசைன் டிசைனாக இருக்குது, செம்ம டிசைன் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டிசைன் வச்சதும் இருக்குது, பாக்கெட் வச்சதும் இருக்குது. நீங்கள் பார்த்து எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி இருக்குது டிசைன், கலர்ஸ் எல்லா டைப்பான கலர்ஸ் இருக்குது. இது வந்து டபுள் சைட் பாக்கெட்டு. சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சின்ன சைஸு அந்த 10 வயசு வரைக்கும் சைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே ஜஸ்ட் வந்து 100 ரூபா தான். இதோட ரேட் எல்லாமே பார்த்தோம்னா இது கூட வந்து 355 ரூபா, 355 ரூபா. அது ஜஸ்ட்டு 100 ரூபா தான். நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. 2-3 சட்டை வாங்கி பசங்களுக்கு போட்டு வச்சுக்கிட்டா நீங்கள் வந்து விசேஷம், தீபாவளி அந்த மாதிரி வர்றப்போல்லாம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நல்லா அருமையான ஒரு இங்கே பாருங்கள், ஃபுல் ஹேண்டு. இது வந்து ஃபுல் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு. இங்கே பாருங்கள், இது வந்து சைனீஸ் கலர். இது என்ன சொல்கிறது, ஃபேன்சி ஈவெண்ட்ஸுக்கெலாம் போட்டு போகிறதெல்லாம் பாருங்கள். 500 ரூபா 600 ரூபா வர்ற மாதிரி உள்ள இந்த மாதிரி அந்த ஷர்ட்டெல்லாம் ஜஸ்ட் வந்து 100 ரூபாய்க்கு, 100 ரூபா தானே, நம்ப முடியல. இது 100 ரூபாயா? 640 ரூபாங்க. 640 ரூபா. இது வந்து 100 ரூபான்னு சொல்கிறாங்க. என்னாலே நம்ப முடியல பாருங்கள். இது ஒன்று டிஷர்ட்டு உள்ள வெளியே சட்டை ஸ்டைலிஷாக பாருங்கள். இது ரெண்டுமே சேர்த்தே 100 ரூபா தான். ரொம்ப அபூர்வம். இங்கே வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து இந்த விளம்பரம் பண்ணிட்டாங்க இவங்க. ஸோ அதிலே நிறைய இது காலியாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து டக்கு டக்குன்னு வந்தீங்கன்னா இந்த 100 ரூபா ஐட்டம் வந்து சூப்பராக வாங்கிட்டு போகலாம். உங்கள் குழந்தைகளுக்கு 10 வயசு வரைக்கும் 100 ரூபா தான். அதே போல் ஜீன்ஸு, பசங்களுக்கான ஜீன்ஸ் எல்லாமே 50% offer வந்து கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஜீன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 50% ஆஃபருங்க. இது வந்து எவ்வளோ ஆக்சுவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 560 இருக்குது. இந்த 560 அப்படின்னா உங்களுக்கு 270 அந்த மாதிரி வரும். சூப்பர் ஜீன்ஸ் பாருங்கள், அருமையான காட்டன் ஜீன்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 50% ஆஃப். இது வந்து ஆடிக்கு சூப்பர் ஆஃபருங்க. நம்ம பசங்களுக்கு வந்து அருமையான பேண்ட் வாங்கி தரலாம். இது எத்தனை வயசு வரைக்கும் சார் போடலாம்? 10 வயசு வரைக்கும் போட முடியும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 500 அந்த மாதிரி இருக்குது. இது வந்து 50% ஆஃப் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 50% ஆஃப். ஸோ அதே போல் இங்கே வந்து பாபா சூட்ஸ் இருக்குது. குழந்தைகளுக்கான பாபா சூட்ஸு செமையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து எவ்வளோன்னா ஜஸ்ட் வந்து 100 ருபீஸ் தான். ஜஸ்ட் 100 ருபீஸ். இங்கே ஃபுல்லாக இங்கே இருக்குது எல்லாமே. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போது ஸோ இங்கே பாருங்கள், இந்த பாபா சூட் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு 100 ருபீஸ் தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கான, அதாவது வந்து பெரியவங்களுக்கு விட குழந்தைகளுக்கு தான் ரேட்டு வந்து பயங்கரமாக போட்டிருப்பாங்க. இது ரேட் எவ்வளோ தெரியுமா? 525 ரூபா. இது ஆக்சுவல் ரேட்டு 525 ரூபா. ஆனால் aadi ஆஃபருக்கு வந்து 100 ரூபா கொடுக்குறாங்க. உண்மையிலேயே aadi ஆஃபர்னால் இதுதாங்க. ஸோ அதே போல் இங்கே பாருங்கள், சூப்பராக நிறைய வந்து இவங்க வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே சேர்த்து இங்கே பாருங்கள், இந்த குழந்தைகளுக்கானது இந்த பாபா சூட்டு ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா ஜஸ்ட்டு 100 ரூபா தான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி குழந்தைகள் எல்லாமே ஜஸ்ட்டு 100 ரூபா தான். செட்டு இருக்கும், எல்லாமே செட்டு இருக்கும். நீங்கள் செட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. செட்டு இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கான இது 225 ரூபா. 225 ரூபா. அது வந்து ஜஸ்ட்டு 100 ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கான பேண்ட்டு, அதாவது ட்ரௌசர், இது ரெண்டும் சேர்த்து 100 ரூபா தான். ஸோ இதுவும் இங்கே கிடைக்கிது. இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு பெட்டி பெட்டியாக காட்டினேன். ஸோ அதுலேயும் இருக்குது. நீங்கள் aadi ஆஃபருக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ இன்னும் வந்து நிறைய offer இருக்குது. இது என்ன அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கானது, அதாவது ஜென்ஸுக்கு பார்த்தோம், அதாவது பசங்களுக்கானது பார்த்தோம். இப்போ வந்து பெண் குழந்தைகளுக்கான offer இருக்குது. சின்ன குழந்தைகளிலிருந்து 10 வயசு வரைக்குமே உள்ளதுதான் இதுவுமே, சரிங்களா? ஆனால் இதில் வந்து offer வந்து ரேட் வந்து வித்தியாசம் இருக்குது. அதாவது 100 ரூபா இருக்குது, 200 ரூபா இருக்குது, 300 ரூபா இருக்குது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு 100 ரூபா அது காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் வந்து 100 ரூபா தான். இது வந்து ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 350 அந்த மாதிரி ரேஞ்சு உள்ளது. இது வந்து இப்போ உங்களுக்கு 100 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி 100 ரூபா அது மட்டும் இவங்க 100 ரூபா 200 எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. இப்போ 100 ரூபா அது வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று ஒன்று தான் வச்சுருக்காங்க. இது எவ்வளவு? இது ஸோ ஓகே. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து 200 ரூபா பாருங்கள். ஸோ இந்த கிளாத் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெல்வெட் மாதிரி இருக்கும். இது 200. இதுக்கான பேண்ட்டும் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து 200 ரூபா தான். ஸோ 100 ரூபா தான் நிறைய இருக்குது. இப்போ 200 உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் ஈவெண்ட்ஸுக்கு போட்டு போகிறது சின்ன குழந்தைகளுக்கு பாருங்கள். இது வந்து உங்கள் நம்பர் பார்த்து நீங்கள் உங்கள் குழந்தைக்கு செட் ஆகுதான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. இது வந்து 200 ரூபா, சரிங்களா? ஸோ இது ஒரு 200. அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கான ஜீன்ஸு டாப்ஸு பாருங்கள், சூப்பராக மாடர்னாக போடணும் அப்படின்னா 200 ரூபா தாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே வந்து குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸு தான் இப்போ வந்து ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரிய பெரிய கடைகள் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். பட் இது வந்து ஜஸ்ட் 200 ரூபா தான். சூப்பராக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இன்னொன்று 200 ரூபா, 200 ரூபா பாருங்கள். இது ஒரு ஐட்டம். இது 200 ரூபான்னா முடியுதா பாருங்கள். நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு 200. யாராவது கொடுப்பாங்களா? வாசவியில் கிடைக்கிது. கீழவாசல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. Madurai கீழவாசல் ஜிகர்தண்டா சாப்பிடுங்க. இங்கே Keelavasal Bus stop கார்னரில் vashavi கடை இருக்குது. இங்கே வந்து ஜஸ்ட் 200 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. ஸோ பாருங்கள், இன்னொரு 200 ரூபா காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், பிங்க் கலரில்.
எல்லாம் நீங்கள் பெரிய கடைகளில் போனால் 450 650ன்னு சொல்லி அப்படியே அசால்ட்டாக பில்லு இது ரிசீட் போட்டு வச்சுருப்பாங்க, ஸ்டிக்கரு. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ வந்து ஜஸ்ட்டு 200 ரூபா கிடைக்கிறது, மிஸ் பண்ணாதீங்க. இது பாருங்கள், ஒன்று வந்து பிரிண்ட்டு, டிஜிட்டல் பிரிண்ட்டு 200 ரூபா. இதுக்கு வந்து உங்களுக்கு இதோட சேர்த்து 200 ரூபா. சூப்பர் ஃப்ராக் பாருங்கள், 200 ரூபா. இவ்வளோ அழகான ட்ரெஸ் வந்து 200 ரூபா கிடைக்கிது. ஸோ அது போக வந்து இன்னும் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து 300ல் பார்ப்போம். இதெல்லாம் 300 ரூபா. இன்னும் கொஞ்சம் கிராண்டாக 300 ரூபா பாருங்கள், 300 ருபீஸ். இது ரெண்டுமே சேர்த்து 300 ரூபா தான். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே போட்டுக்கலாம். சுடிதாரு 300 ரூபா தான். இதுக்கு உங்களுக்கு வந்து பாருங்கள், ஷாலும் வந்துடும், டாப்ஸும் வந்துடும். ஷால் சாரி பாட்டம் பேண்ட்டு வந்துடும், ஷால் வந்துடும். இந்த இது பாருங்கள், கிராண்டாக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுடிதார் வந்துடும். இது ஜஸ்ட்டு 300 ரூபா தான். இதுலேயே 300 ரூபாயே பாருங்கள், light colour digital print frock பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் 300, டீசெண்டாக இருக்குது பாருங்கள், அழகா. அது போக இன்னொன்று கிராண்டாக இருக்குது பாருங்கள், இதுவும் 300 ரூபா தான். எங்கே போய் சொல்கிறது பாருங்கள், 300 ருபீஸ். இதுக்கு வந்து இதுவும் இருக்குது, இன்னொன்று பேண்ட்டும் ஷாலும் இருக்குது. எல்லாமே சேர்த்து 300 ரூபா தான். சூப்பரான offer கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் offer போகிறதே ரேரு. போட்டிருக்காங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து குழந்தைகளுக்கு பார்த்தோம் இல்லையா, பெரியவங்களுக்கு இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், L, XL, XXL இந்த சைஸில் டாப்ஸ் ஜஸ்ட் வந்து 100 ரூபா தான். இது எல்லாமே டாப்ஸ் 100 ரூபா. 100 ரூபா ஆஃபரில் செம சூப்பரான டாப்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த டாப்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 100 ரூபா தான். இங்கே பாருங்கள், XL, L, XXL அந்த சைஸ் எல்லாமே இருக்குது. சூப்பர் சூப்பர் டாப்ஸாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 100 ரூபா பாருங்கள். 100 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஜஸ்ட் வந்து 300 400 அந்த மாதிரி ரேஞ்ச் இது. இது எல்லாமே இப்போ aadi ஆஃபர்னால 100 ரூபா. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே வாங்க, உங்களுக்கு இங்கே வந்து எக்கச்சக்கமாக வந்து இங்கே இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டினேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. எல்லாமே சின்ன சைஸு, பெரிய சைஸு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இது ஜஸ்ட் ஒரு மாதத்துக்கு தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. சூப்பரான டாப்ஸ் எல்லாமே 100 ரூபா தான். அது போக வந்து உங்களுக்கு வந்து லெகின்ஸ் இருக்குங்க. லெகின்ஸ் வந்து ஜஸ்ட் 100 ரூபா தாங்க. லெகின்ஸ் உங்களுக்கு வந்து L, XL, XXL இந்த சைஸ்லாம் கிடைக்கிது. லெகின்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர், ஒயிட் கலர் கூட இருக்குது. எல்லா கலருமே இருக்குது. ஜஸ்ட் 100 ரூபா தான், 100 ருபீஸ். பாருங்க, ஒன்று ஓன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் லெகின் ஜஸ்ட் 100 ரூபா தாங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரெச் நல்லா ஆகுது.
100 ரூபா தான். ஸோ இந்த லெக்கின்ஸ் எல்லாமே கலர்ஸும் சூப்பர் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, அப்புறம் வந்து இந்த மாதிரி க்ரீன் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ப்ளூ. ஸோ இந்த மாதிரி லெக்கின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு 100 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்கு.
எனக்கும் அதே 100 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா?
ஹலோ, நீங்கள் எங்கே இந்த பக்கம்
ஹாய் Madurai kadaigal viewers எல்லாத்துக்குமே ஹாய். நானும் உங்களை மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தேன்.
பார்த்தீங்களா?
ஏற்கனவே ஒரு பெரிய யூடியூபர் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது யாருன்னு பார்க்கலான்னு வந்து நீங்க நின்றுட்டு இருக்கீங்க. Nice to meet you.
Okay, so nice to meet you too. So இவங்க வந்து Madurai தமிழச்சி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாடி இவங்க கிரேசி தமிழச்சி, இப்போ Madurai தமிழச்சி.
எல்லாரும் தெரியாதுன்னு கமெண்ட் பண்ணிட போறாங்க பாஸ். நீங்க வேற யார் அது தெரியாதுன்னு சொல்லிட போறாங்க.
இன்னைக்கு கூட தெரியாமல் இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? நம்ப முடியலையே. சரி ஓகே.
சூப்பருங்க. சரி, ஓகே, என்ன இந்த பக்கம்
உங்களை மாதிரியே நானும் தான் offer போட்டிருக்கோம். வீடியோ போடுங்கன்னு கூப்பிட்டாங்க, Aadi offer.
Aadi offer.
சரி ஓகே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
சரி, ஓகேங்க. கண்டென்ட் எவ்வளோ தானா?
கண்டென்ட் இனிமே தான் ரெடி பண்ணணும்.
இல்லைங்க, இப்போ பேசுகிற கண்டென்ட் எவ்வளோ தானா?
ஐயோ இதை கேக்குறீங்களா?
ஸோ இவங்களுடைய சேனல்லையும் இந்த aadi offer வந்திருக்கும். இது என்னோட இது மட்டும் இல்லைங்க, நம்ம Madurai கடைகளில் ரொம்பவுமே கம்மியான வீடியோஸ் தான் நானே போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஓப்பனாகவே உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் எப்போவுமே
தெரிஞ்சிருந்தா நிறைய இருக்கு உங்ககிட்ட.
ஏங்க உண்மையிலைங்க, நான் என் வீடியோலாம் கம்மியாக இருக்குங்க. கிரேசி தமிழச்சி காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே,
Madurai யில் இவங்க கடை சேனலில் வராத கடைகளே கிடையாது.
நம்பாதீங்க, பொய் பொய் பொய்.
ஸோ இதே போல் வந்து கிரேசி தமிழச்சி வீடியோ இந்த offer அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வீடியோவும் பாருங்க.
ஒரு சின்ன திருத்தம், நம்ம பேர் வந்து முன்னாடி கிரேசி தமிழச்சின்னு இருந்துச்சு. இப்போ வந்து Madurai தமிழச்சி அப்படின்ற பேருக்கு சேனலை மாத்தியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து Madurai தமிழச்சி என்று இன்று முதல் இல்ல ஒரு மாத காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆனால் கிரேசிங்கிறது தான் வருது, Madurai தமிழச்சின்னு வரமாட்டேங்குது. அது வந்து பழகி போயிடுச்சு.
ஓகே, எனிவேஸ் நீங்க எப்படி சர்ச் பண்ணாலும் நம்ம சேனல் வந்துடும். அந்த இவங்களோட offer மாதிரி நிறைய offer நம்மளுக்காக சேனல்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சேனல் ஸ்பெஷலாக தனியாக வேற offer கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதை பார்க்கணும்னா நீங்க அதில் பார்த்துக்கோங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போடுவாங்க. இவரோட லீவை தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால ஒரு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். இவங்க குருஜி, நீங்க எல்லாருக்கும் குருஜி.
சரி, நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. இது வந்து அப்போ என்ன, அதாவது உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்துங்க.
ஆமா, நான் தான் தெய்வம், பாத்துக்கோங்க.
ஓகே, ஸோ இந்த தெய்வத்தோட சேனல்லையும் போய் பாருங்கள். ஃபைன், ஓகே மக்களே, இப்போ ஸோ அதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கலாமா அடுத்தது?
ஓகே ஓகே.
ஃபைன். ஹாய் வியூவர்ஸ், இது வந்து உங்களுக்கு ஆலியா கட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலியா கட்டிங் டாப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 350 ரூபாயா, ஆனால் இது வந்து 290க்கு கொடுக்குறாங்க. 290க்கு கிடைக்குது. ஆலியா கட்டிங் அப்படின்ன உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. நேற்று தான் வந்து ஆலியா மான்சா அப்படின்னு சொல்லி நேற்று இங்கே வந்தாங்க Madurai க்கு. அவங்களோட நான் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுதான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. பட் இது வந்து ஆலியா கட்டிங் டாப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 290 கிடைக்கிது. அதில் செமையாக வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இவங்க எடுத்து வச்சதுல எல்லாம் உழப்பி இருக்குது பாருங்கள். Super design. Alia cutting tops வந்து 290 கிடைக்குது. 350 இது எல்லாமே 290 தான். இது பாருங்கள், செம டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். ஆஃபர் மட்டும் இல்லை, நார்மல் வீடியோஸும் உங்களுக்கு வரும். அது எல்லாமே நீங்கள் Madurai கடைகளில் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம Madurai கடைகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிளாசோ பேண்ட்டு. பிளாசோ எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 190 ரூபா தாங்க. சூப்பர் பிளாசோ பேண்ட்டு ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 190 ரூபாய்க்கு சூப்பர் பிளாசோ இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்க்குறோம், சாரீஸில் பார்த்தோம் அப்படின்னா பட்டு சேலைங்க. பட்டு சேலை எவ்வளோ நினைக்கிறீங்க? இந்த பட்டு சேலை எவ்வளோ நினைக்கிறீங்க பாருங்கள். ஜஸ்ட் 250 ரூபா, 250. ஃபேன்சி silk sarees வந்து உங்களுக்கு அருமையான வந்து பாருங்கள், நல்ல ஜரி வேலையெல்லாம் உள்ளது. ஜஸ்ட் 250 ரூபா தாங்க. சூப்பராக வந்து எத்தனையோ கல்யாணம் விசேஷங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அது காப்பர் ஜரி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே 250 ரூபா தான். இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. 250லேருந்து உங்களுக்கு silk saree, fancy silk sarees கிடைக்கிது. அதுக்கப்புறம் பாருங்கள், 1500 ரூபா, 1700 ரூபா அந்த மாதிரி தரமான பட்டு சேலைகள் இங்கே இருக்குங்க. இது என்ன சேலை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் வந்து ஃபேன்சி சில்க் தான் இதுவுமே. பட் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து ரேட் வந்து வித்தியாசமாகும். 1700, 1800 அந்த மாதிரி இருக்கிற இந்த புடவைகளுடைய aadi offer பார்த்தீங்கன்னா 35% வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, இது 1500 அப்படின்னா உங்களுக்கு 35% வந்து டிஸ்கவுண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு 150னா 3% பாருங்க, 450, 500 ரூபா வரைக்கும் கம்மி பண்ணிடுவாங்க. 1500 ரூபா சேலை 1000 ரூபா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இது 1450 அப்படி இருக்குன்னா உங்களுக்கு 950 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ 35% வந்து இந்த புடவைகளுக்கு நீங்கள் பாருங்க, இந்த புடவைகளுக்கெல்லாம் 35% வந்து தள்ளுபடி இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 50% வந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து 1900, 1500 இந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் இருக்குது. இதில் வந்து 50% தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு 1000 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருங்க. ஸோ இந்த சேலைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்த offer எது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு சூப்பரான ஆரி ஒர்க்கு, அதாவது ஒர்க்கு ப்ளவுஸு அது எல்லாமே சேர்ந்து வர்ற இந்த சேலைகள் வந்து எவ்வளவு offer அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஃபேன்சி தான் எல்லாமே, உங்களுக்கு ஷைனிங் அந்த மாதிரி வருது. இந்த ப்ளவுஸ் பிட் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் ரேட்டு அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்து பார்ப்போம், ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி. ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், 1200 ரூபா போட்டிருக்காங்க. பட் வந்து அது வந்து உங்களுக்கு இப்போ aadi offer ரேட் வந்து 995. ஸோ இந்த மாதிரி ரேட்டில் இது வந்து தர்றாங்க. ஸோ சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபேன்சி, செம ஃபேன்சியாக இருக்குது. கலர்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான். டிஜிட்டல் பிரிண்ட் சேலை உங்களுக்கு வந்து 1100 அந்த மாதிரி வர்றது எல்லாமே 900, 995 இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதுவும் ஆஃபரில் இருக்குது.
இதில் வந்து ஃபேன்சி பட்டு, ஃபேன்சி பட்டில் வந்து ஆரி ஒர்க்கோட ஆட் பண்ணியிருக்காங்க.
சரி,
இந்த ரேட்டு வந்து 1200 ரூபாய்.
ஓஹோ, சரி,
1200 டிஸ்கவுண்ட் போக 980 ரூபாய்.
அப்படியா? அங்கேயே கலர்லாம் காட்டுங்க பார்ப்போம்.
இந்த ஒரு நிமிஷம் பாருங்க.
செம்மையாக இருக்குது. அந்த ப்ளூ கலர் எடுங்க.
அது 850.
அது 850. அதான் ஒவ்வொன்றும் ஒரு ரேட் இருக்குது.
ம்
அதாவது ஜென்ரலாக வந்து 1200,
ம்
தள்ளுபடி போக 800 ரேஞ்சு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ரேஞ்சு.
ம்
சூப்பராக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது. அருமையான ஒரு பட்டு புடவை, காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 1200 ரூபா ரேஞ்ச். இது உங்களுக்கு 800 ரூபா ரேஞ்சுக்கு தர்றாங்க.
850 தான்.
இது 850?
950லேருந்து 850.
950 உள்ளது 850. ஸோ இந்த மாதிரி எல்லா சேலைக்கும் வந்து இவங்க offer போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த இதெல்லாம் ப்ளவுஸுக்கானது மணிமணியாய் இருக்குது. செம்மையாக இருக்குது. இது ஒவ்வொன்றும் பாருங்கள். இது தோடா? இது ஒரு வேளை இல்லை இல்லை தோடு கிடையாது, கையில் வந்துடும்.
போடு இல்லை சார். இது வந்து பின்னாடி நாட் கட்டுற வந்து மணி.
ஓ, நாட் கட்டுற இடத்துல வர்றதா பின்னாடி?
நாட் கட்டுற மணி.
ஓகே பாருங்க. இந்த வந்து ஃபேன்சி வந்து இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் தான். பட் வந்து ஷைனிங், ஃபுல்லாகவே ஷைனிங் உள்ளது. ஸோ இவங்க வந்து 950 உள்ளது 850 சொல்கிறாங்க, அப்படி தானம்மா?
ம்.
ஓகே. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இது இதில் தெளிவாக தெரியுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து இது பின்னாடி நாட் வரும் இல்லையா, நாட்டுக்கு கீழே வந்து இது வந்து வந்துடும். சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஆஃபரு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே யூனிஃபார்ம்து. ஸோ யூனிஃபார்ம்து வந்து உங்களுக்கு வந்து பட்டு புடவை அந்த கேட்டகரியில் வருது. இது வந்து கலர் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி கலர் தான். இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலி பட்டு புடவை, அதோட ஸ்டோன் ஒர்க்கும் வந்திருக்கும். இந்த சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் வருது இல்லையா, அந்த டைப் இது. இது எல்லாம் அப்படின்னா 675 ரூபா இதோட ரேட்டு. பட் வந்து ஆஃபருக்கு வந்து 595, 595 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து இந்த புடவை தரத்திற்கேற்ற மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ரேட்டு மாறுபடும். இப்போ பாருங்கள், இதில் டிசைனும் மாறி இருக்குது. இது 595 ரூபா தான். இதுவும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இது 550. இதில் பாருங்கள், இந்த ஒர்க்கு கலரு மாறிடும். ஸோ இது வந்து 590, 550 சாரி. ஸோ இது பாருங்கள், இப்போ ஸ்டோன் ஒர்க் இல்லாதது இது வந்து 700 ரூபா, அது 650. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் தான் கிடைக்கும். இது 500 ரூபா. இது பாருங்கள் காப்பர், இது வந்து உங்களுக்கு 500 ரூபா, 600 ரூபா சேலை 500 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து கேட்டகரைஸ் பண்ணது எல்லாமே இப்போ நம்ம பார்த்துட்டோம். இதுக்கானது வந்து இங்கே ஷெல்ஃபில் வந்து நல்லா குவிஞ்சு கிடக்கு பாருங்கள். ஸோ யூனிஃபார்ம் சேலை நீங்கள் வந்து பஞ்சம் இல்லாமல் நீங்கள் 30 பேரா, 40 பேரா, இல்லை 100 பேரா நீங்கள் எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். மொத்தமாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரே மாதிரி சேலை, ஒரே மாதிரி கலரு இங்கே வந்து கிடைக்கும்.